கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மீட்பரும் மேய்ப்பருமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அருமையான வேளையில கூட நாம் பார்க்கதான ஒரு செய்தியினுடைய தலைப்பு என்ன தலைப்பு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன செய்திங்க தலைப்புங்க?
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு மனுஷனின் மாம்ச பிறப்பு.
இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு மனுஷ பிறப்பு, மனிதனுடைய மனுஷனுடைய பிறப்பு, ரெண்டுல எது விசேஷமானது, அதிசயமானது? இயேசு பிறந்தது அதிசயமா, மனிதன் பிறந்தது அதிசயமா? சொல்லுங்க பார்க்கலாம்.
இயேசு கிறிஸ்து அதிசயம்.
இயேசு கிறிஸ்து பிறந்தது அதிசயம். அப்படியா? இயேசு கிறிஸ்து பிறந்தது அதிசயமா? எது சொன்னாலும் பிரச்சனை தான். இயேசு கிறிஸ்து பிறந்தது அதிசயமா, மனுஷன் பிறந்தது அதிசயமா? எப்படி பிறந்த இயேசு பிறந்தது அவர் அம்மா அப்பாவுக்கு பிறக்கல, கன்னி வயிற்றுல பிறந்தாரு, அது ஒண்டர்ஃபுல், அது அதிசயம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம். ஒரு சிலர்லாம் அதெல்லாம் இல்லைப்பா, நம்மளாம் பார்க்கல பிடிக்கல, மனுஷன் பிறக்கிறதான்ப்பா அதிசயம் அப்படிங்கலாம். ஸோ இதை குறித்து செய்தி என்ன சொல்லுகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒரு நீண்ட நேர பிரசங்கம் அல்ல, வழக்கமாக நம்ம ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும். இன்னைக்கு ஒரு சின்ன ஷார்ட்டாக சில மெசேஜ் பார்ப்போம். அடுத்தபடியாக நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். வாசிங்க முப்பத்தி ஆறாவது பக்கத்துல வாசிங்க, முப்பத்தி ஆறாவது பக்கத்துல வாசிங்க.
எதுங்க எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுங்களா?
கிறிஸ்து இயேசுவின் பிறப்பு பத்தி கேட்டிருக்கும் பாருங்க.
இன்றிரவு இங்கு குழுமியுள்ள எண்பத்தி எட்டு.
இன்று இரவு பக்க பாரா எண்பத்தெட்டு, முப்பத்தி ஆறாவது பக்கம் எண்பத்தி எட்டாவது பேரா.
இன்றிரவு இங்கு குழுமியுள்ள மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் அநேக ஆண்டுகளுக்கு முன்பு காலம் என்னும் ஒன்று உண்டாவதற்கு முன்னரே உங்கள் பிதாவாகிய தேவனுக்குள் இருந்தீர்கள்.
இன்று இரவு இங்கு குழுமியுள்ள மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் அநேக ஆண்டுகளுக்கு முன்பு ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆகையால் தான் நீங்கள் இவ்வுலகில் தோன்றின போது நீங்கள் கண்ட அனைத்தும் தவறு என்னும் உணர்வு உங்களுக்கு உண்டாயிருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவைகள் ஏன் இவ்விதம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் வியந்தீர்கள். ஆனால் ஒரு நாள் ஏதோ ஒன்று உங்கள் உள்ளத்தை தொட்டது. அது என்ன? அதுதான் தொடக்கத்திலேயே இருந்த ஜீவனாகும்.
ஆ இல்லைங்க, இந்த இயேசுவின் பிறப்புன்னு போட்டிருக்கும் பாருங்க, அண்டர்லைன் பண்ணி
அவ்வளவுங்க. அதுங்க எண்பத்தி ஏழு
முப்பத்தி ஆறாவது பக்கம் இல்லை, அதை கொடுங்க.
காலையிலிருந்து வெளிவரும்.
இல்லைங்க, இயேசுவின் பிறப்பை காட்டிலும் உங்க மனித உங்களின் பிறப்பு
அ- அதான் பிரதர். எண்பத்தி ஏழுங்க.
எண்பத்தி ஏழாவது பேரா.
கா காளையினின்று வெளிவரும் ஸ்கலிதத்தில் லட்சக்கணக்கான கிருமிகள் உள்ளன.
ஆ, கோழை நின்று வெளிவரும் ஸ்கலிதத்தில் லட்சக்கணக்கான கிருமிகள் உள்ளன.
ஆனால் அவைகளில் ஒன்று மட்டுமே ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்டுள்ளது என்பதை என்பதை நீங்கள் அறிவீர்களா?
ஆனால் அவைகளில் ஒன்று மட்டும் ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்டுள்ளது. அறிவீர்களா?
அவ்வாறே ஒரு முட்டை மாத்திரம் பலமுள்ளதாக இருக்கிறது.
அவ்வாறு ஒரு முட்டை மாத்திரம் பலமுள்ளதாக இருக்கிறது.
ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த கிருமி
ஜீ- ஜீவனுக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த கிருமி லட்சக்கணக்கான கிருமிகள் மத்தியில மெல்ல நகர்ந்து பலமுள்ள முட்டையை கண்டுபிடித்து அதற்குள் நுழைகிறது.
லட்சக்கணக்கான கிருமிகள் மத்தியில் மெல்ல நகர்ந்து பலமுள்ள முட்டையை கண்டுபிடித்து அதற்குள் நுழைகின்றது. மற்ற கிருமிகள் மற்ற கிருமிகள் அனைத்தும் மாண்டு போகின்றன.
மற்ற கிருமிகள் அனைத்தும் மாண்டு போகின்றன.
இயேசுவின் கன்னி பிறப்பை குறித்து நாம் தர்க்கம் செய்கிறோமே, உடல் உறவினால் உண்டாகும் பிறப்பு
இயேசுவின் கன்னி பிறப்பை குறித்து நாம் தர்க்கம் செய்கிறோமே, உடல் உறவினாலே உண்டாகும் பிறப்பு அதனிலும் வியப்புள்ளதாய் இருக்கிறது.
அதனிலும் வியப்புள்ளதாய் அமைந்துள்ளது. தேவன் அஹ், எவ்விதம் அதை முன்குறிக்கிறார் என்பது
அதேவன் ஆ நல்லா தெளிவா வாசிக்கணுங்க கூட, அதாவது அந்த பாயிண்ட் மட்டுங்க. ஆ.
பாயிண்ட் மட்டும். இயேசுவின் கன்னி பிறப்பை குறித்து
இயேசுவின் கன்னி பிறப்பை குறித்து நாம தர்க்கம் செய்கிறோமே, உடல் உறவினாலே உண்டாகும் பிறப்பு அதனிலும் வியப்புள்ளதாய் அமைந்திருக்கிறது.
குறித்து நாம் தர்க்கம் செய்கிறோமே, உடல் உறவினால் உண்டாகும் பிறப்பு அதனிலும் வியப்புள்ளதாய் அமைந்துள்ளது.
இப்ப தேவன் எவ்விதம் அதை முன்குறிக்கிறார் என்பதை இப்ப நீங்க புரிஞ்சுட்டீங்களா?
தேவன் எவ்விதம் அதை முன்குறிக்கிறார் என்பது என்பது
இயேசுவின் கன்னி பிறப்பு வந்து நம்ம நினைச்சோம் அது ரொம்ப விசேஷமானது.
தர்க்கம்.
பிரதர் கூட சொன்னார் இல்லையா, அதிசயமானதுல இது இயேசுடைய கன்னி பிறப்பு.
கன்னி பிறப்பு
ஏன்னா நம்ம பார்வைக்கு என்ன, ஒரு மரியாள் இடத்துல வந்து அவர் பிறந்தாரு. யோசேப்பும் மரியாள் ரெண்டு பேரும் ஒண்ணு சேரவே இல்லை. ஒண்ணு சேராம எப்படி வந்தாரு? ஆண்டவர் பிறந்தாரு. அப்பா ரொம்ப ஒண்டர்ஃபுல்லப்பா. நம்மெல்லாம் வந்து அம்மா அப்பா சேர்க்கையில தான் பிறந்தோம் அப்படிங்கும் போது எல்லாரும் அது அதிசய பிறப்பு, அற்புதமான பிறப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஆனா இங்க ப்ராபர்ட் சொல்றாரு, இயேசுனுடைய கன்னி பிறப்பை காட்டிலும் வாசிங்க, தர்க்கம் செய்கிறோமே, உடல் உறவினாலே உண்டாகின பிறப்பும் அதனிலும் வியப்புள்ளதாய் இருக்கிறது.
கன்னி பிறப்பை குறித்து நாம் தர்க்கம் செய்கிறோமே, உடல் உடல் உறவினால் உண்டாகும் பிறப்பு அதனிலும் வியப்புள்ளதாய் அமைந்துள்ளது.
பாத்தீங்களா? இயேசுவின் பிறப்பை காட்டிலும் மனுஷனுடைய பிறப்பு எப்படி இருக்குதா?
அதனிலும் வியப்புள்ளதாய்.
வியப்புள்ளதும், அதை காட்டிலும் வியப்புள்ளது. இதுல என்ன பிரதர் வியப்புள்ளதா இருக்குது அப்படிங்கறத நம்ம சப்ஜெக்ட் இல்லைங்களா? இப்ப இதுக்கு முன்னாடி பேசுறது எல்லாமே ஒரு ஃபவுண்டேஷன். இப்போ இன்னொரு பக்கம் வாசிச்சிருங்க, இருபத்தி ஏழாவது பக்கம் அறுபத்தி ஆறாவது பாயிண்ட் வாசிங்க. அஹ் இருபத்தி ஏழாவது பக்கம் அறுபத்தஞ்சாவது பாயிண்ட் வாசிங்க.
அது ஒரு வெளிப்பாடு.
அ- அ- அறுபத்தஞ்சாவது பேரம்.
ஆனால் மணவாட்டிக்கோ எடுத்துக்கொள்ளப்படுதல் என்னும் நிகழ்ச்சி நிகழ்ச்சி உறுதி என்பது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
ஆனால் மணவாட்டிக்கோ எடுத்துக்கொள்ளப்படுதல் என்னும் நிகழ்ச்சி உறுதி என்பது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
அது நிகழவிருக்கும் நேரத்தை கிறிஸ்துவின் உண்மையான மணவாட்டி எதிர்நோக்கி இருக்கிறாள்.
அது அது நிகழவிருக்கும் நேரத்தை கிறிஸ்துவின் உண்மையான மணவாட்டி எதிர்நோக்கி இருக்கிறார். இப்ப எடுத்துக்கொள்ளப்படுதல் என்ன செய்தான்? இனி வரப்போகிறது. மணவாட்டி it is waiting for the rapture. மணவாட்டி எப்படி இருக்கிறா? அதை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். மணவாட்டி ஏற்கனவே ராப்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லுற, அறுபத்தஞ்சுல சொல்றாரு, அவ எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். அப்படின்னாக்க bride is bride வெயிட்டிங் ஃபார் ராப்சர், எடுத்துக்கொள்ளப்படுவதை எதிர்நோக்கிறோம். அப்ப இதுல ஒரு பாயிண்ட் என்ன கிடைக்குதுன்னா, மணவாட்டிக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கல, இனி நடக்க போகிறதா இருக்கிறது.
நடக்கல.
ஆனா அந்த எடுத்துக்கொள்ளப்படுதல் குறிச்சு ஒருத்தர் சொல்றாங்க, பிரதர் எடுத்துக்கொள்ளப்படுதல்னா எல்லாம் பறந்து போக மாட்டாங்க பிரதர், எல்லா சரீரமெல்லாம் அப்படி போகாது, it is revelation. பாருங்க ப்ராப்பர் சொல்றாரு. அடுத்த பேர் அவசியங்க, அது ஒரு வெளிப்பாடு.
அது ஒரு வெளிப்பாடு. ஏனெனில் வெளிப்பாடு என்பது விசுவாசமாகும்.
ஏனெனில் வெளிப்பாடு என்பது விசுவாசமாகும்.
விசுவாசமின்றி வெளிப்பாடு கிடைக்கப் பெறாது.
விசுவாசமின்றி வெளிப்பாடு கிடைக்க பெறாது.
விசுவாசம் என்பதே ஒரு வெளிப்பாடாகும்.
விசுவாசம் என்பது ஒரு வெளிப்பாடாகும்.
ஏனெனில் அது உங்களுக்கு வெளிப்படும் ஒரு காரியமாகும்.
ஏனெனில் அது உங்களுக்கு வெளிப்படும் ஒரு காரியமாகும்.
ஆபிரகாமுக்கு
போதுங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கனாக்க, ராப்சர் அப்படிங்கிறது நம்ம ரெக்க கட்டிட்டு மேல பறக்கிறதோ மத்திய ஆகாயத்துக்கு போறதோ கிடையாது. ராப்சர்ங்கிறது வந்து ஒரு ரெவலேஷன், ஒரு வெளிப்பாடு. நமக்குள்ள ஒரு வெளிப்பாடு வந்துச்சுனாலே நம்ம ராப்சர் ஆயிட்டோம் பாருங்க. அடுத்து திரும்பி அப்படியே சொல்றாரு, எதிர்நோக்கி காத்திருக்காருன்னு என்ன அர்த்தம்? மணவாட்டினா டோட்டல் சபை, டோட்டல் சபையை ராப்சருக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இல்லைங்களா? அப்படின்னாக்கா அது ஒரு நிகழ்ச்சின்னு ப்ராபர்ட் சொல்றாரு இல்லையா? அதுதான் அப்படித்தானே சொல்றாரு, அது ஒரு நிகழ்ச்சின்றார்.
ஆமா.
அந்த நிகழ்ச்சி வந்து ஓ நான் ராப்சர் ஆயிட்டேன் அப்படிங்கிற விசுவாசிக்கிறது இல்லை. நான் வந்து குழந்தை எனக்கு உண்டாயிடுச்சு அப்படின்னு விசுவாசிச்சா குழந்தை வந்துருமா? புருஷனோட இணைஞ்சு அந்த புருஷனோட இணைஞ்சிட்டாங்கிறதுக்கு என்ன செய்யணும்? சரீரத்தோட அடையாளம் ஏற்படணும். இது வரைக்கும் அவளுக்கு சரீரத்தில் நிகழ்ந்து கொண்டது என்ன செய்ய நிறுத்தப்படும். அதுக்கு பிறகாக என்ன செய்ய வா வயல் வாயில ஏதோ ஒரு வாமிட் மாதிரி வரும், இயற்கைக்குரிய காரியங்கள்லாம் மாறுபடும்.
ஆமென்.
அப்ப வந்து இவ கன்சூட் ஆயிருக்கா போல இருக்கு அந்த ஸ்திரீ. அப்போ அவள் புருஷனோட இணைந்த அவனுடைய வித்தை வந்து அவள் சுமக்கிறபடினாலே அதிலிருந்து ஒரு வெளிப்பாடு, சரீர பிரகாரமான வெளிப்பாடு வரும். விசுவாசிட்டா எனக்கு குழந்தை வந்துருச்சு, புருஷனோட வாழ்ந்தியாமா? இல்ல, அன்னைக்கு அவர் என்ன தாலி கட்டி போனாரு, அன்னைக்கு போனவர் இன்னைக்கு வரைக்கும் வரல, துபாய் போயிட்டாரு. அப்படியா? ஒரு நாள் கூட அவர் வாழ்ந்தது இல்லையா? ஒரு நாள் கூட வாழல, பை சொல்லிட்டு போனார். ஆனா வயிற்றுல குழந்தை வந்துச்சுன்னு விசுவாசிக்கிறேன். குழந்தை இருக்குமா? இருக்காது. அப்ப குழந்தை இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன ஆகும்? மருத்துவர் அது சான்றிதழ் வழங்க வேண்டும், அவருக்கு வாங்கிட்டு வரணும்.
ஆமென்.
இயற்கை என்ன உபாதை என்ன செய்யப்படுமா? நிறுத்தப்படும். சரீரம் மாறுபடும். சாப்பிடக்கூடாது சாப்பிடணும்னு நினைக்கும், சாப்பிட வேண்டியது சாப்பிட முடியாது. சரீரம் புஷ்டியா மாறிடும், சந்தோஷமா மாறும். சரீரத்துல வேற ஒருத்தர் யாரும் உள்ள இறங்கிட்ட மாதிரி ஒரு தோணும், ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அதுதான் வெளிப்படையான அடையாளம்.
ஆமென்.
அப்ப மணவாட்டிக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல் என்பது விசுவாசிக்கிறது கிடையாது. நான் ராப்சர் ஆயிட்டேன் ராப்சர் ஆயிட்டேங்கிறது இல்ல. அவளுக்குள்ள அந்த ராப்சர் ஃபெய்த் வருது பாத்தீங்களா? நான் ராப்சர் ஆவேன் அப்படிங்கிறது. பிள்ளை பெற்பேன் பெத்துக்குவேன், கல்யாணம் ஆச்சுனால அவளுக்கு என்ன ஆயிருது, ஒரு நல்ல ஒரு ஆண்மகனை கல்யாணம் பண்ணி ஆச்சுன்னா இந்த வருஷத்துல எனக்கு குழந்தை கன்ஃபார்ம் நான் நினைக்கிறா பாத்தீங்களா? அதுதான் வந்து அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம். அப்போ மணவாளனை ஏற்றுக்கொண்ட மாத்திரத்துல நான் நிச்சயமா எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு போவேன்.
ஆமென்.
நான் சரீரத்துல பர்ஃபெக்டா இருக்கிறேன், என் பாடியில என் ஆவி ஆத்மா சரீரம் பரிசுத்தமா இருக்குது. முடிஞ்ச அளவு மற்றவங்க எப்படி அதை நினைச்சிட்டு போறாங்க, பட் நான் தேவனுக்குள்ள முடிஞ்ச அளவு உண்மையா இருக்கிறேன்.
ஆமென்.
தேவன் தம்முடைய கிருபையினாலே எனக்கு ராப்சர் கொண்டு போயிருவாரு அப்படிங்கிற ஃபெய்த்து எந்த விதத்திலையும் தடை இல்லாதபடிக்கு இருக்கும்.
ஹல்லேலூயா.
ஒரு நல்ல ஒரு புருஷனை கல்யாணம் பண்ண ஒரு பெண், அவள் வாழ்ந்த ஒரு கல்யாணமாய் ரெண்டு மூணு நாளே அவளுக்கு மைண்ட்ல வந்துரும், இந்த வருஷத்துலயே நம்ம என்ன செஞ்சிருவோம், குழந்தை பிறந்துருன்னு அது அவளுக்கே தெரியும். வெளியில இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லலாம், மத்த ஆ-, பெண்கள் ஆயிரம் சொல்லலாம், ஆண்கள் ஆயிரம் சொல்லலாம், அவளுக்கு குழந்தை பிறக்காது, அவ உடம்புக்கு குழந்தை பிறக்காது, அல்ல அவனோட ஒரு குழந்தை வந்திருக்காது அப்படியெல்லாம் ஆயிரம் சொல்லலாம். ஆனா புருஷனோட வாழ்ந்தவளுக்கு தெரியும் எனக்கு குழந்தை பிறக்குங்கிற நம்பிக்கை, அது யாராலையும் அசைக்க முடியாது. அதுபோல கிறிஸ்துவோட கூட ஒன்றிணைந்த மனவாட்டிக்கு நான் ராப்சர் போயிருவேன் அப்படிங்கிற ரெவலேஷன் இருக்கு பாருங்க, அதுதான் ப்ராஃபட் சொல்றாரே தவிர ராப்சர் ஆயிடுச்சுன்னு அங்க சொல்ல வரல. அவள் என்ன செய்யறார்? ரெ-, எதிர்கொண்டிருக்கிறாள், எதிர்கொண்டு போய் கொண்டிருக்கிறார், எதிர்நோக்கி இருக்கிறார். அப்படிதான். அப்போ அந்த கருவானது எப்படி அவர் சொல்றாரு, ஒரு காளையுடைய ஸ்கலிதத்திலே என்ன ஒண்ணு, ஸ்கலிதம்னா என்னங்க, செமன். அந்த காளையுடைய செமன்ல லட்சக்கணக்கான கிருமிகள் இருக்கு இல்லையா?
லட்சக்கணக்கான கிருமிகள்.
காளையுடைய செமனை வந்து நீங்க போய் ஒரு தீக்குச்சி வந்து அப்படி தொட்டு ப்ராப்பர்ட்டி இன்னொரு செய்து ஒன்றாயிரத்தில் செய்து சொல்ற தீக்குச்சியை தொட்டு நீங்க மைக்ரோஸ்கோப்ல பாருங்க, இத்தனை தீக்குச்சியில எத்தனை இருக்கும், அது அந்த, அந்த திரவம் கொ-, கொஞ்சம் தான் இருக்கும் அந்த தீக்குச்சி முனையில. மைக்ரோஸ்கோப்ல பாத்தீங்கன்னாக்க லட்சக்கணக்கான கிருமிகளை செஞ்சுமா ஊறிட்டு இருக்குமா, அதுல லட்சக்கணக்கான my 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 மைன்ட்டு இருக்கும். நம்ப முடியுமா? நம்ம கண்ணில் பார்த்தா தெரியாது, சாதாரண திரவம் தான். அப்படிப்பட்ட திரவம் ஒரு தீக்குச்சி முனையில அப்படின்னா அந்த காளையின் ஸ்கலிதம் வந்து பசுமாட்டுக்குள்ள ஃபுல்லா போயிடுது. போகும்போது அந்த பசுமாட்டுக்குள்ள வந்து முட்டைகள் வரும்போது அந்த முட்டையில ஸ்ட்ராங்கான எக் இருக்கு பாத்தீங்களா அந்த கர்ப்பப்பையில. அப்ப இந்த இத்தனை போற அத்தனை கிருமிகளும் அதுல ஒண்ணு ஃபாஸ்டா போகும், வீரியம் உள்ள வித்து, வீ-, வீரியம் உள்ளது. அது என்ன செய்ய போய் நேரா கர்ப்பப்பையில இருக்கிற அந்த முட்டைக்குள்ள போய் தன்னை புகுத்தி கொள்ளும். உடனே அந்த கர்ப்பப்பை லோட் ஆகி அந்த கர்ப்பப்பைக்குள்ள அந்த குழந்தை பிறக்கிற அந்த இடத்துக்கு அது வந்து ஸ்க-, சேர்ந்துரும். மத்ததால என்ன ஆகும்? மத்த கிருமிகள் மத்த முட்டைகளை அழிஞ்சிரும். அவ்வளவுதான். இதான் லட்சத்தில் ஒன்று. இதான் வந்து தேவன் முன்குறிச்சிருக்காரு. இந்த கிருமி தான் இந்த முட்டைக்குள்ள போய் இதுதான் மாடா வரணும், இது பசுவா வரணும், இது மனிதனா வரணும். மாட்டுக்கு நான் சொன்னேன், இதுதான் மனுஷனுக்கும் அதுதான். புரியுதுங்களா? லட்சத்தில் ஒன்று. நான் பிறப்பதற்கு முன்பதாக என்னோடு கூட கோடிக்கணக்கான கிருமிகள் நினைச்சிச்சு என் கூட டிராவல் பண்ணாங்க. அவங்களாம் ஒருவேளை எங்க அம்மா வீட்டுல இருந்து பிறந்தது அத்தனை அண்ணன் தம்பி வந்திருப்பாங்க. அவங்களாம் டிராவல் பண்ணும்போது நான் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நானும் ஒரு கிருமி தான். ஆனா தேவன் எனக்கு ஒரு வீரியத்தை உலக தோட்டத்துக்கு முன்னதாகவே கொடுத்துட்டாரு. அவன் பேர் ராஜாவா இருக்கும், அவன் பிரசங்கியா இருப்பான், ஊழியத்துக்கு வருவாங்கிறது உலக தோட்டத்துக்கு முன்னதாகவே பிளானிங். ஆனா எங்க அப்பாவில இருந்து நான் அந்த ஜீன் வெளிப்படும் போது ஓடி போய் எனக்கு அறியாம எங்க அம்மாவுடைய கற்பத்துல இருக்கிற அந்த முட்டைகளை போய் என்ன செய்யறேன், நான் அணைஞ்சுக்கிறேன். அவ்வளவுதான். பத்து மாதம் கழிச்சு நான் பிறக்கிறேன். தேவனுடைய வல்லமை இதை செய்யுது. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ குறித்து தீர்க்கதரிசி சொல்றாரு, மரியாள் கன்னிப்பெண்ணா இருக்கும் போது அங்க எபிரேயர் பத்தாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் பத்து அஞ்சு.
ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர்.
ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கையில் பலியையும் காணிக்கையும் விரும்பவில்லை. ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர். ஆண்டவருக்கு இயேசு கிறிஸ்து என்ன செய்றார்? சரீரத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். அப்ப மரியாளுடைய அந்த கர்ப்பத்துல தான் அந்த சரீரம் உருவாகணும். அந்த சரீரம் யாருடைய கர்ப்பத்தில் உருவாகணும்? மரியாளுடைய கர்ப்பத்திலே. ஆனா யோசேப்புடைய ச- யோசேப்போடு அவர் இணைஞ்சாதான் அந்த முட்டை உருவாகும். ஒரு எஃகு வந்து அந்த கர்ப்பப்பை அந்த இதுல இருந்து வெளிப்படணும் அப்படின்னாக்க ஒரு ஆண் பிரவேசிக்கும் போது ஆணுடைய தொடுதல் இல்லாம ஆணுடைய பிர- எப்ப பிரவேசிக்கிறானோ அப்பதான் அந்த கர்ப்பப்பையிலிருந்து அந்த முட்டை வந்து என்ன செய்யும்? இறங்கும். ஆணுடைய பரிசம் இல்லாம அது வரவே வராது. அப்படின்னா யோசேப்பு மரியாள் என்ன செய்யல? தொடவே இல்லை. ஆனா தேவன் என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர், ஒரு முட்டை என்ன செஞ்சாரா அங்க மரியாள் கர்ப்பத்துல சிருஷ்டித்தார் அப்படின்னு சொல்லப்படுது.
ஹalleluya.
ஸ்போக்கன் வேர்டு, உரைக்கப்பட்ட வார்த்தை. அந்த உரைக்கப்பட்ட வார்த்தையின் மூலமா அங்க ஒரு முட்டை உருவாகுது, உண்டாகுதுன்னா அங்க முட்டை உண்டாச்சு. இப்போ அந்த உருவாக்கப்பட்ட அந்த முட்டையில யோசேப்புடைய பாடியிலிருந்து ஒரு கிருமி போயிருந்தாக்க அது யூத சந்ததியா இருந்திருக்கும், மனுஷனா இருந்திருக்கும். ஆனா தேவன் அதை செய்யல. அவர் தேவனே பூமிக்கு பிறக்கணும்.
ஆமென்.
அப்ப அது உருவாக்கப்பட்ட அந்த முட்டைக்குள்ள தேவன் தன்னை ஒரு கிருமியாக உள்ள என்ன செஞ்சாரா? யெகோவா தேவன் தன்னை அனாயிண்டிங் பண்ணிட்டார்.
ஆமென். ஹalleluya.
இப்போ பத்து மாசம் கழிச்சு அது வெளியே வரும்போது சரீரம் மனித சரீரம், உள்ள இருந்தது யாரு? தேவன்.
தேவன்.
இந்த சரீரத்துல பிளட் இல்ல, மனுஷன் மூலமா தான் ரத்தம் வரும் மனுஷன் ஒரு குழந்தைக்கு. ஆனா ம- பெண் மூலமா வராது. அந்த மாமிசம் தான் வந்துச்சு. மாமிச சரீரத்துல வந்து பிரச்சனை கிடையாது. ஆனா ரத்தம் தான், ரத்தத்துல ஜீவன் இருக்குது. இப்ப அந்த சரீரம் மனித சரீரம், உள்ள இருந்த ஜீவன் யாரு? அது தேவன். அல்லேலூயா.
ஹalleluya.
தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். பாருங்க, ப்ராபர்ட் சொல்றாரு ஒன்றாயிரத்த செய்தியில, ஒரு முட்டை ஒரு ஆண், ஒரு ஒரு ஜீவன். ஒரு முட்டை ஒரு ஜீவனு பெரிய மேட்டரே கிடையாது. ஆனா நம்ம பிறக்கும் போது அநேக ஜீவன்கள் ஒரு சில முட்டை, லட்சக்கணக்கான பேர் நம்மோடு டிராவல் பண்ணாங்க இல்லையா?
ஆமென்.
ஆனா ஒருத்தர் நம்ம தானே பிறந்தோம்.
ஆமென்.
அதுதான் தேவனுடைய அனாதி தீர்மானம், முன் குறித்தல். அல்லேலூயா. உலக தோற்றத்துக்கு முன்னதாகவே தேவன் அவர்களை முன் குறித்தார், முன் அறிந்தார். முன்குறித்தல் இல்லாம யாரும் இந்த செய்திக்கு வர முடியாது. முன்குறித்தல் இல்லாம யாரும் ரட்சிக்கப்பட முடியாது. முன்குறித்தல் இல்லாம நம்ம நாமளே ஆண்டவரே இயேசுவேன்னு எத்தனை கூப்பாடு போட்டாலும் தேவன் அவனை கண்டுகொள்ளவே மாட்டார்.
ஆமென்.
உலக தோற்றத்துக்கு முன்னதாக அவருடைய சிந்தையிலே நம்ம அவருடைய அணுவாக இருந்திருப்போம் என்று சொன்னால், அவருடைய சித்தத்தின்படி இந்த பூமியில பிறப்போம் என்று சொன்னால், அந்த அணு, அந்த கிருமி தான் நம்ம இப்பொழுது மனிதனாக நின்று கொண்டிருக்கிறோம்.
ஆமென்.
இப்ப சொல்லுங்க, யாருடைய பிறப்பு அதிசயம்?
நம்ம பிறப்பு.
நம்ம பிறப்பு தான் அதிசயம்.
ஆமென். ஹalleluya.
இயேசுடைய பிறப்பு அதிசயம் இல்ல.
ம், ஒண்ணு
ஏன்னா ஒண்ணுக்கு ஒண்ணுதான்.
உன்னை உண்டாக்குனாரு, உன்னை போய் சேர்த்துனாரு, அவ்வளவுதான்.
ஆமென்.
ஆனா நம்ம அப்படி இல்லை.
ஆயிரம்
லட்சக்கணக்கான கிருமிகளோட நம்ம ஒருத்தர் என்ன செஞ்சோம், அதை போய் நம்ம போ பிறக்கும் போதே நமக்கு போராட்டம் பாருங்க. நம்ம நினைக்கிறோம் எங்க வேலையில போராட்டம் ஐயா, என் கூட பத்து பேர் போட்டிக்கு வராங்க, பிசினஸ் பண்ணா பத்து பேர் போட்டிக்கு வராங்க, நான் எதை செஞ்சாலும் அஹ், இதுக்கே சொல்றேமே, நம்ம பிறக்கும் போதே ஒருத்தனா ரெண்டு பேரா லட்சக்கணக்கான பேர் நமக்கு போட்டி. ஒருவேளை நம்ம நகுந்திருந்தோம்னாக்கா அந்த கருத்துல வேற ஒருத்தர் போயிருப்போம் இல்லைங்களா? ஆனா தேவன் அங்கிருந்து ஸ்கேன் பண்றாரு இல்லைங்களா? ஆரம்பிச்சாச்சா ஜெர்சா? ஆ, இல்ல அங்கிருந்து ஸ்கேன் பண்றாரு. கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, ரெண்டு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை. இவங்க ம், கல்யாணமாகி வாழ்ந்துட்டே தான் இருக்கிறாங்க, ஒவ்வொரு இரவும் வாழ்றாங்க. லட்சக்கணக்கான கிருமிகள் போயிட்டே இருக்கு அந்த பெண்ணுக்குள்ள, அத்தனையும் பீரியட்ஸ்ல போயிருது, அத்தனையும் வந்து கழுவியா போயிருது. ஆனா திடீரென்று ஒரு நாள் தேவன் அந்த பிளானிங் வச்சிருக்காரு, இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த நிமிஷத்துல அத கரு உருவாருது. அந்த நேரத்துல அவங்க க- த- தகப்பனுக்கும் தாய்க்கும் தெரியாது. அவங்க தாங்க என்ன செய்றாங்க, ரெண்டு பேரும் இணைகிறாங்க. அவங்களுக்கு இந்த இந்த நேரத்துல குழந்தை பிறக்கும், இந்த இந்த ட்ரிப் தான் குழந்தை பிறக்க போகுது, அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அவங்க அந்த நேரத்துல தங்களுடைய ஆசையில இருப்பாங்க. அப்ப தேவனுடைய அந்த பிளானிங் இருக்கு பாருங்க, கம்ப்யூட்டர் பிளானிங், அது வந்து கரெக்டா இத்தனை லட்சக்கணக்கான பேர் இந்த நேரத்துல இந்த தேதியில இப்படி போவாங்க. போகும்போது அந்த திரவத்துல கண்ணுக்கு தெரியாத அந்த கிருமிகள் தாயினுடைய கர்ப்பத்துக்குள்ள போகும்போது அதுல ஒண்ணுதான் இவன், அந்த ஒண்ணுதான் இந்த ஜெகதீஷ், அந்த ஒண்ணுதான் இந்த ராஜா, அந்த ஒண்ணுதான் இந்த ஜோஷுவா அப்படிங்கிறது தேவனுடைய அனாதி தீர்மானம், அந்த பிளானிங் பாத்தீங்களா? அது வரும்போது அவனுக்கு ஏற்ற ஒரு சரீரம் ஸ்திரீனிடத்துல இருந்து வருது பாருங்க. அப்ப அங்க நிறைய முட்டைகள் இருந்தாலும் எல்லாமே பல்ஜ் ஆயிரும். ஒரே ஒரு முட்டை வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்கும். அந்த அந்த முட்டை வரும்போது அந்த முட்டைக்குள்ள இது போய் சர்ன்னு போய் இடிஞ்சிரும். அதுதான் லோட் ஆயிரும். அதுதான் மனிதனா பிறக்குது. இதுதான் அ- அதிசயம். இயேசுவுடைய பிறப்பை காட்டிலும் மனு மணவாட்டியுடைய பிறப்பு ரொம்ப அதிசயம் சரிங்களா?
மனித பிறப்பு. ஆமென்.
மனுஷனுடைய பிறப்புங்கிறத விட மணவாட்டியினுடைய பிறப்பு அதிசயம்.
ஹல்லேலூயா.
ஆகவே இன்றைக்கும் அதே தேவன் அப்படிதான். இன்றைக்கு நம்ம என்ன இருக்கிறோம், நம்ம ஏறக்குறைய ஒரு ச- ஒரு தேவனுடைய கூடாரமாக நம்ம இருக்கிறோம். இந்த எப்படி நம்ம தாயின் கர்ப்பத்துல ஒரு முட்டையாக இருக்கும்போது, இயேசுடைய மரியாளுடைய கர்ப்பத்துல ஒரு முட்டை இருக்கும்போது இயேசு அந்த முட்டைக்குள் தன்னை அ- புகுத்தி கொண்டாரோ, அதே போல இன்றைக்கும் மணவாட்டிக்குள் தன்னை அபிஷேகித்துக் கொள்கிறார்.
ஆமென்.
ஆகவே வார்த்தையும் மணவாட்டியும் இன்னைக்கு ஒன்னா இருக்கிறாங்கிறது அதுதான் அர்த்தம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நடந்துச்சு. முதலாம் சபையின் காலத்திலேயே வார்த்தையானது மணவாட்டியோட இணைந்தது. அது கல்யாணம் அல்ல. பவுல் செய்தியில யாரெல்லாம் வந்தார்களோ அந்த பவுல் செய்தி மணவாட்டி இணைத்தது, மணவாளனை இணைத்தது. இரணிய செய்தியில யாரெல்லாம் வந்தார்களோ, யாரை இரணிய செய்தியை விசுவாசித்தார்களோ அந்த இரண்டாவது சபையின் காலத்து தூதருடைய செய்தியானது மணவாட்டி இணைத்தது. வேர்டு நினைச்சது கனெக்டட் பிரைடு. அதுக்கு அடுத்ததாக என்எஸ்க்கு பிறகு யாரு? கொ- மார்ட்டின்.
மாற்றி
மார்ட்டினுக்கு பிறகு கொலம்பா, கொலம்பாவுக்கு பிறகு மார்ட்டின் லூதர், மார்ட்டின் லூதருக்கு பிறகு ஜான் வெஸ்லி, ஜான் வெஸ்லிக்கு பிறகு பிரணாம்.
மார்ட்டின் லூத்தர்.
இந்த பிரணாமுடைய செய்தியானது இன்னைக்கு என்ன செய்கிறது? வார்த்தை மணவாளனோடு கூட இந்த வார்த்தை மணவாட்டி இணைக்கிறது.
ஆமென்.
ஆனா it is not marriage.
ஹல்லேலூயா.
அதைத்தான் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, வார்த்தை இணைஞ்சிருச்சு பிரதர், வார்த்தை இணைஞ்சிருச்சு பிரதர், ப்ராப்பர்ட்டி இந்த புக்ல இப்படி சொல்றாரு பிரதர், அப்படி வார்த்தை நிரூபித்தல் செய்தியில இப்படி சொல்றாரு பிரதர், ரைட். அது அவர் திருமணம்னு அவர் சொல்லல.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரர் எனக்கு வந்து போட்டிருந்தார். இப்பொழுது அ- அதை சொல்லிட்டு இப்பொழுது வார்த்தை இப்பொழுது பாருங்கள், கவனியுங்கள், மணவாட்டி இப்பொழுது திருமணம் அப்படின்னு மா- வார்த்தை இணைந்து விட்டது. மணவாட்டி திருமணம் முழுசா வாசிச்சு காமிச்சேன். அவருடைய வார்த்தையை நிரூபத்தில் செய்த முழுசா வாசிங்க பிரதர், இங்கிலீஷ்ல படிச்சு பாருங்க. அங்க கல்யாணம் ஆச்சுன்னு அவர் சொல்லவே இல்லை. கல்யாணத்துக்காக இப்பொழுது வார்த்தையோடு இணைகிறார். வார்த்தை மணவாளன் வார்த்தையோடு இணைகிறார். பாருங்க, அவருடைய வார்த்தை நிரூபத்தில் செய்தியில சொல்றாரு.
Alleluia, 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 Alleluia.